Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மைசூர் பாக். நம்ம வந்து ரொம்ப பெருசாக வந்து பொருள் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளே தான் நம்ம வந்து அந்த கடல மாவும் சர்க்கரை வச்சு நம்ம வந்து மைசூர் பாக் பண்ண போகிறோம். உண்மையிலேயே வந்து வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். மைசூர் பாக்கு தேவையான பொருட்கள். மைசூர் பாக்கு வந்து நம்ம கடல மாவு எடுத்திருக்கோம். ஒரு கப்பு கடல மாவு, இது வந்து 1/4 கிலோ இருக்கும் கிராம்ஸு. இது சர்க்கரை வந்து நான் ஒரு 1.5 கப்பாக எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்புக்கு 1.5 கப்பு சர்க்கரை. மைசூர் பாக்கு வந்து நமக்கு ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கணும். நெய் வந்து ஒரு கப்பு, ஏலக்காய் தூள் தேவையான அளவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கடல மாவு கொட்டிடலாம். நெய் வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். எதுக்கு நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணுறோன்னா மாவு வந்து பச்சை வாசனை வராது, அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், கட்டி இல்லாமல். இந்த அளவுக்கு போதுமானது. ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. நம்ம சர்க்கரை வந்து பாகு எடுத்துக்கலாம். நான் 1.5 கப்பு சர்க்கரை போடுறேன். இதில் வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பபுள்ஸ் வர மாதிரி கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம கொஞ்சமாக கலர் பவுடருக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மைசூர் பாக்கு எப்போவுமே நம்ம ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும், அதனால நம்ம ஆரஞ்சு கலரில் இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த பாக்கு வந்துருச்சான்னு நம்ம பார்த்துக்கலாம். நல்லா கம்பி பதம் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணது மாவு வந்து இதில் ஊற்றிக்கணும். கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம மிக்ஸ் பண்ணது இந்த மாவு இதில் ஊற்றிக்கலாம். கை எடுக்காமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இது ஒரு கட்டி பதம் வர வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். சைடில் சைடில் நம்ம ஃபுல்லாத்தையும் எடுத்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு இடித்து வச்சுருக்கேன் ஏலக்காவை போட்டிருக்கேன். நீங்கள் தூள் வேணாலும் தூள் போட்டுக்கோங்க, நான் இடித்து போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ஆற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுட்டு நல்லா இது கவுத்து வச்சோன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வந்துருச்சு. நல்லாவே ஆற விட்டு தான் நம்ம எடுக்கணும். நம்ம ஆற வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் என்ன சைஸில் வேணும்னாலும் அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்க.